ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே பிறந்ததுலேருந்து தினம் தினம் வாழ்க்கையில் படிச்சுட்டு தான் இருக்கோம். டெய்லி ஏதோ ஒன்று லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம கற்றுக்காத விஷயத்த வாழ்க்கை நமக்கு ஈஸியாகவே கற்றுக் கொடுத்துரும். தெரிஞ்சுக்கிறது அறிவு, புரிஞ்சுக்கிறது அனுபவம், உணர்வது மட்டும்தான் ஞானம். அது சரி, ஞானத்தை யாரிடம் கற்பது? குரங்கு சாவதற்கு ஒரே ஒரு புண் போதும், முட்டாள் சாவதற்கு ஒரே ஒரு பிரச்சனை போதும் என்று கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு. காடுகளில் வாழும் குரங்குகள் பெரும்பாலும் நோய்வாய்ப்படுவதில்லை. ஆனால் அவைகளுக்கு ஒரே ஒரு புண் வந்துவிட்டால் போதும், அதை நோண்டி நோண்டி பெரியதாக்கி தன்னை அழித்து கொள்ளும். அதே போலதான் மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை மனதிற்குள் போட்டு நோண்டி அதை பெரியதாக்கி கொள்வதும், அந்த குரங்கு கொஞ்சம் பொறுமையாய் புண்ணை நோண்டாமல் இருந்தாலே போதும், புண் விரைவில் ஆறிவிடும். இதை குரங்குக்கு சொன்னாலும் புரியாது. அது புண்ணை பெரிதுபடுத்தாமல் இருந்தாலே போதும், அது எளிதில் குணமடையலாம். ஆனால் அது நிறுத்தப் போவதும் இல்லை. ஆனால் மனிதன் புரிந்து கொள்ள முடியும் தானே? மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை மனதிற்குள் போட்டு பெரிதாக்கி கொள்ளாமல் வாழ முடியும் தானே? மனித மனம் வெறும் மனம் மட்டுமே, மனித மனம் குரங்கு அல்ல என்று புரிந்து கொள்ளுதல் தான் ஞான உதயம். இந்த புரிதல் எப்போதும் இயற்கையில் எதிர்பாராத தருணங்களில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இதில் புரிந்து கொள்வது எல்லாமே சீடர்கள், புரிய வைப்பவை எல்லாமே குரு. இந்த மொத்த நிகழ்வும் ஆன்மீகம் எனப்படுகிறது. ஒரு குட்டி கதை சொல்றேன் கேளுங்க. தத்தாத்ரேயர் என்பவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று கடவுள்களையும் ஒரே உருவத்தில் கொண்ட இந்து கடவுள் ஆவார். இவர் அத்ரி முனிவருக்கும் அனுஷயா தேவிக்கும் பிறந்தவர் என்றும் அவதூத ஆசிரமத்தின் நிறுவனர் என்றும் நம்பப்படுகிறது. ஒரு நாள் அவர் காட்டில் சுற்றி கொண்டிருந்த போது ஒரு நாட்டின் மன்னனை சந்தித்தார். தத்தாத்ரேயர் மிக மகிழ்ச்சியாக இருந்ததை கண்ட அரசன் அவரது மகிழ்ச்சிக்கான காரணத்தையும் அவரது குரு யார் என்பதையும் கேட்டார். எனக்கு 24 குருமார்கள் இருக்கின்றனர் என்றார் தத்தாத்ரேயர். இந்த பதிலை கேட்டு ஆச்சரியப்பட்ட அரசன், சுவாமி, ஒருவருக்கு ஒரு குருதானே இருக்க முடியும், தங்கள் பதில் வித்தியாசமாக உள்ளதே என்று சொன்னார். அவனிடம் பஞ்ச பூதங்களான ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, சந்திரன், புறா, மலைப்பாம்பு, கடல், விட்டில் பூச்சி, வண்டு, தேனி, குளவி, சிலந்தி, யானை, மான், மீன், பருந்து, பாம்பு ஆகியவையும், நாட்டியக்காரி பிங்களா, ஒரு குழந்தை, ஒரு பணிப்பெண், அம்பு தயாரிப்பவன், சூரியன் ஆகியோரும் என் குருக்கள் ஆவார் என்றார் தத்தாத்ரேயர். மன்னன் ஏதும் புரியாமல் நின்றதைக் கண்ட தத்தாத்ரேயர் இதற்கு விளக்கம் அளித்தார். மன்னா, பொறுமையை பூமியிடம் கற்றேன், தூய்மையை தண்ணீரிடம் தெரிந்து கொண்டேன். பலருடன் பழகினாலும் பட்டும் படாமல் இருக்க வேண்டும் என்பதை காற்றிடம் படித்தேன். எதிலும் பிரகாசிக்க வேண்டும் என்பதை தீ, அதாவது நெருப்பு உணர்த்தியது. பரந்து விரிந்த எல்லையற்ற மனம் வேண்டும் என்பதை ஆகாயம் தெரிவித்தது. ஒரே சூரியன் இருந்தாலும் பல குடங்களில் உள்ள தண்ணீரில் பிரதிபலிப்பது போல மெய்ப்பொருள் ஒன்றாக இருந்தாலும் மனம் பலவாறாக சிந்திப்பதை உணர்ந்தேன். வேடன் ஒருவன் புறா குஞ்சுகளை பிடித்தான். அவற்றின் மீது அன்பு கொண்ட தாய்ப்புறா தானும் வலியச் சென்று வலையில் சிக்கியது. இதிலிருந்து பாசமே துன்பத்திற்கு காரணம் என்பதை உணர்ந்தேன். எங்கும் அலையாமல் தன்னை தேடி வரும் உணவை பிடித்து கொள்வது போல கிடைப்பதை உண்டு பிழைக்க வேண்டும் என்பதை மலைப்பாம்பிடம் கற்றேன். பல்லாயிரம் நதிகளை ஏற்றுக்கொள்ளும் கடல் போல எவ்வளவு துன்பம் வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை கடலிடம் படித்தேன். பார்வையை சிதறவிடாமல் ஒரே இடத்தில் மனதை செலுத்துவதை விட்டில் பூச்சி கற்றுத்தந்தது. எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாய் இருப்பதை தாயிடம் பால் குடிக்கும் குழந்தையிடம் கற்றேன். பணிப்பெண் ஒருத்தி அரிசி புடைக்கும்போது வளையல்கள் உரசி ஒலி எழுப்பின. இரண்டு வளையல்களில் ஒன்றை அவள் கழற்றியதும் ஒலி அடங்கியது. இதிலிருந்து இரண்டு பேர் இருந்தாலும் தேவையற்ற விவாதம் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு தனிமையே சிறந்ததென்று முடிவுக்கு வந்தேன். ஒவ்வொரு பொருளுக்கும் இவ்வாறு விளக்கம் அளித்தார். இதை கேட்ட அரசன் பூரண அமைதி அடைந்தான். தத்தாத்ரேயர் இயற்கையிடம் கற்ற இந்த உயர்ந்த பாடம் நம் எல்லோருக்கும் பொருந்தும் தானே. தத்தாத்ரேயரின் அவதூத கீதை பகவான் ராமகிருஷ்ணர், ரமண மகரிஷி போன்ற பல மகான்களால் சீடர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட அத்வைத்த கிரந்தமாகும். ஸோ நல்ல சீடனுக்கு எல்லாமே குருதான். நம்ம கற்றுக்க ரெடியாக இருந்தால் நம்ம எதிரில் இருக்க எல்லாருமே நமக்கு குரு தான். தெரிஞ்சுக்கிறது அறிவு, புரிஞ்சுக்கிறது அனுபவம், உணர்வது மட்டும்தான் ஞானம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.